இப்போ டாட்டோடைய உயரம் அப்படின்றது நம்ம வந்து ஒரு 3 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இதில் என்ன அளவு இருக்கோ அதில் பாதி எடுத்துக்கோங்க. ஆம்ஹோல் சைடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஹோலில் இருந்து அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டு இங்கேருந்து உங்களுக்கு 5.5 எங்கே வருதோ அந்த நேரம் வந்து நீங்கள் இந்த ஆம்ஹோல் டாட் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு 4 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு 8.5 ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வேணும்ல, அதை நீங்கள் என்ன பண்ணலாம், இங்கே அரை இன்ச்சை விட்டுட்டு இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே எனக்கு 5 இன்ச் வந்து இருக்குது. 5 இன்ச் இங்கே வச்சு இங்கே பார்க்கும்போது ஷோல்டர் லூஸ்.